குப்பைமேடு தான் என் பிள்ளைகளுக்கு கல்லறை தோட்டம். இதுதான் உண்மை. இல்லாட்டினா அனாதையாக கிடக்கும். குப்பைமேட்டில் கிடந்து அழுகி போய் காக்கா கொத்தி ரொம்ப கொடுமையான, இறந்தும் நிம்மதியாக இல்லாத ஒரு நிலைமை தான் இந்த பிள்ளைங்களுக்கு. எங்களால் முடிஞ்ச வரைக்கும், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் அந்த பிள்ளைங்களை அப்படியே கைவிட மாட்டோம். நல்லாவாவது அடக்கம் பண்ணுவோம். மண்ணுக்குள்ளே போகணும் இந்த பிள்ளைங்க. நம்ம நம்பி வந்த பாவத்துக்கு கஷ்டப்பட்டு அடிபட்டு நோய்பட்டு சுடுதண்ணி மேலே ஊற்றி குச்சியால் அடித்து அந்த பிள்ளைங்க படாத நரக வேதனை, பாலியல் தொந்தரவு கொடுத்து இந்த மனித இனம் அந்த பிள்ளைங்களை எவ்வளவு கொடுமை பண்ணுமோ அதெல்லாம் தாங்கி சில மனிதர்கள் மேலே நம்பிக்கை வச்சு மனுஷன் நம்மளை பார்த்துக்குவாண்டாங்கிற ஒரு எண்ணத்தில் கடைசியில் யாருமே இல்லாமல் அனாதையாக போகக்கூடாதுங்க. உயிரை காப்பாற்றுறமோ இல்லையோ, இறந்து போனால் கண்டிப்பாக புதைக்கணுங்க. புதைக்கிற பாக்கியமாவது எங்களுக்கு குர்றான்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் அந்த புதைச்சோம். நன்றிங்க.